வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் aluminium பற்றியும் அதோட அலாய்கள் பற்றியும் பேச போகிறோம். aluminium எதிலெல்லாம் பயன்படுது, அது எதற்காக முக்கியம், aluminium அலாய்கள் எதற்காக உருவாக்கப்படுது, இதெல்லாம் புரிஞ்சுக்கலாம் வாங்க. aluminium ஒரு மிக எளிதாக கிடைக்கக்கூடிய லேசான மற்றும் துருப்பிடிக்காத உலோகம். இதனால்தான் இது ஏரோப்ளேன்கள், கார்களோட பாடி, வீட்டு ஜன்னல்கள், கேன்கள் என நிறைய இடங்களில் பயன்படுத்தப்படுகிறது. நீங்கள் நினைக்கலாம், aluminium எங்கிருந்து கிடைக்குது? அது பாக்சைட் என்ற கனிமத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இது எலக்ட்ரோலைசிஸ் முறையில் சீவி தூய்மையாக அலுமினியமாக மாத்துறாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், தூய்மையான aluminium நல்லது தான், ஆனால் அது வலுவாக இருக்குமா? நிச்சயமாக சொல்கிறேன், தூய aluminium கொஞ்சம் மிருதுவானது. அதனால் அதுக்கு சிறப்பு தன்மைகள் கொடுக்க அலாய்கள் உருவாக்குறாங்க. aluminium அலாய்கள் இரண்டாக பிரிக்கலாம்: கேஸ்ட் aluminium alloys மற்றும் ராட் aluminium alloys. நமக்கு முக்கியமான சில aluminium அலாய்கள் 7075 aluminium alloy, இது ஏரோஸ்பேஸில் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. 6061 aluminium alloy, இது அதிகம் வலுவானது, இதனால் கட்டுமான வேலைகளுக்கு பிரபலமானது. 5052 aluminium alloy, இது அதிக அளவு எடை குறைந்த மாதிரியான மடிப்பு வலிமையுடன் இருக்கும். இதெல்லாம் இருக்கட்டும், aluminium அலாய்களை வெல்டு செய்யலாமா? நிச்சயமாக. ஆனால் aluminium welding செய்ய ஓரளவுக்கு சவாலான விஷயம்தான். ஏன் தெரியுமா? aluminium உஷ்ணத்தை அதிகமாக ஏற்றுக்கொள்ளும். அதோடு ஆக்சைடு லேயர் வலுவாயிருக்கும். அதுக்கு சரியான welding முறைகள் தேவை. அலுமினியத்துக்கு டிக் welding, அதாவது டங்ஸ்டன் இனர் கேஸ் welding மிக சிறந்த தேர்வாக இருக்கும். நண்பர்களே, இப்படிதான் aluminium மற்றும் aluminium அலாய்கள் ஒவ்வொரு துறையிலும் பயன்படுத்தப்படுது. நீங்கள் aluminium அலாய்கள் பற்றி இன்னும் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.